ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி. இனி உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான். பொதுவாகவே விருச்சக ராசி வாழ்க்கையில் அதீத கஷ்டங்களை எதிர்கொள்வார்கள். மனக்குழப்பம் இருக்கும், மன தெளிவு இருக்காது. ஏன்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் உங்களுடைய பிறப்பு என்பது சந்திரன் நீச்சமாகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக விருச்சக ராசிக்கு, சரிங்களா? ஒரு விதத்தில் அவர் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் அந்த அமைப்பு அவர்களுக்கு வலு தரலாம். இல்லைனா சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று இருந்தால் அவர்களுடைய மனக்குழப்பம் இருக்காது, மனதளவில் சஞ்சலம் இருக்கும், குழப்பம் இருக்கும். எவ்வளோ பேரை நம்பி ஏமாறுவாங்க, எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சே வீண் போவாங்க. ஆனால் இதுக்கெல்லாமே வந்து கடவுள் உங்களுக்கு சில அனுபவங்களையே அதிகமாக கொடுத்துருப்பார். விருச்சக ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் அதீத அனுபவங்கள், சொல்லில் அடங்காத அளவிற்கு அனுபவங்களை சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு ராஜ வாழ்க்கைன்னே சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்கக்கூடியது அந்த அமைப்பு மட்டுமின்றி குரு பகவான் மற்ற இடங்களை கட்டுப்படுத்துறது, கேதுவை கட்டுப்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய நன்மையே மிகப்பெரியது. ஏன்னா கேதுவுக்கு முன்பின் பார்க்கக்கூடிய ஒரு மூன்றாம் பார்வைன்னு சொல்லுவாங்க. அப்போ மூன்றாம் பார்வை அவங்க ராசிக்கு கன்னி கடக ராசி அவருடைய மூன்றாம் பார்வையாகவும், இந்தாண்ட விருச்சக ராசி அவருடைய பின் பார்வை அப்படின்ற மாதிரி அவர் விருச்சகத்தையும் கட்டுப்படுத்துறதுனால மனக்குழப்பம் இருக்கும், ஒரு தெளிவு இருக்காது. சில விஷயங்களில் கோவப்பட்டு பேசிடுவாங்க, அதை நினச்சி பின்னாடி வருத்தப்படுவாங்க. சிலருக்கு உதவி செஞ்சிருவாங்க, என்னவோ நம்ம கஷ்டமாக செஞ்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இல்லை சிலருக்கு முடியாது, உதவி கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதை நினச்சி வருத்தப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரெண்டு ஹேங்கிளில் யோசித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட். கொடுத்தா ஏன் கொடுத்தோம், கொடுக்கலாம் ஏன் கொடுக்கல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அளவு கடந்த யோசனை, அளவு கடந்த எண்ணங்களை கொடுத்து மனதளவில் குழப்பத்தை கொடுத்து மந்தத்தன்மையை கொடுக்கும். ஏன்னா சனியின் பார்வையும் இருக்கிறதுனால, சனியின் பத்தாம் பார்வையும் விருச்சகத்துக்கு இருக்கிறதுனால ஒரு விதமான மந்தத்தன்மை, அளவு கடந்த யோசனையே அவர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலகட்டம் அந்த ஆபத்து இருந்தது. இப்போ குரு பயிற்சி வரலும் அது இருக்கும். இதுக்கான காணொலி கூட ஒன்று பார்க்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த தொடர்பு அவர்களுக்கு பலவிதமான குழப்பங்களையும் ஏமாற்றங்களையும் கட்டாயமாக கொடுக்கும். இதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து. அதாவது அவங்களால இதை உணரவும் முடியாது. இப்போது நம்ம இது தப்பு தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர விடாது கிரகங்களின் நிலை. அவர்களுக்கு சரி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நேரத்தை விரயமாக்குவாங்க, காலத்தை விரயமாக்குவாங்க. அவர்களுடைய முயற்சியில் அந்த வேகம் இருக்காது. ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது வேகம் இருக்கும், ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கு அந்த வேகம் இருக்காது. அப்போ அது அதனுடைய தாக்கம் குறைஞ்சிருச்சு. அப்போ அதனுடைய வேகம் குறைஞ்சு இருந்ததுனால இப்போ குரு பார்க்கறதுனால அதனுடைய வேகம் அதிகமாகும், இவர்களுடைய பலம் அதிகரிக்கும், செயல்திறன் அதிகரிக்கும், எண்ணங்கள் செயலாக மாறும். சொல்வதை விட செயலில் முக்கியத்துவம் காட்டுவாங்க, அப்போ வெற்றி பெறுவாங்க. இது இவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும், ராஜ வாழ்க்கைக்கான வழிவகையை வகுத்து தரும். அப்போ இவர்களுக்கு அது வெற்றிகரமாகவே இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த குரு பயிற்சி இவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றத்தையும் சரியான முன்னேற்றத்தை கொடுக்கறதுனால நிச்சயமாகவே நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இன்னும் கூடுதல் தகவல் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கமாக பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.